ஏறத்தாழ முப்பத்தைந்து சதவீதம் இவங்களுக்கு வரும். இப்போ வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்துருச்சு. போக போக இன்னொரு பத்து சதவீதம் வந்து முப்பத்தைந்து சதவீதம் இவங்களுக்கு வந்துரும்னு. அப்ப அதிமுக வந்து அப்ப இவங்களோட கம்மியா வரும்ன்றீங்களா? மூணு நான்கு முனை போட்டி இல்ல மூன்று முனை போட்டின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு முனை போட்டியா தான் களத்துல இருக்குது. அந்த நான்கு முனை போட்டியில யார் முப்பத்தைந்து சதவீதம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்சி. அதாவது இப்ப எல்லாருமே கூட்டங்கள்லாம் ரசிகர்கள் கூட்டங்க. அதாவது இதே கூட்டம் தான் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுக்கு இதே போலதான் வந்துட்டு இருந்துச்சு. கமலஹாசனுக்கு இதே போலதான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அவரு வந்துடுவாரு, இது பண்ணிடுவாரு, இவ்வளவு பர்சன்ட். ஆனா கள நிலவரம் என்ன? ரசிகர்கள் கூட்டமா தாங்க நான் பாக்குறேன் இதை வந்து. அதாவது எல்லோரும் அதுல பாதி பேருக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஓர் அணியா இருந்துகிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாத்தலாம், எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி வந்து இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், அதுல ஓர் அணியா இருந்துகிட்டு இன்னும் வார் ரூம் இருக்கு, இன்னும் வார் ரூம் இருக்கு. நேற்றுக்கு நடந்த அந்த பிஜேபி கூட்டத்துல அந்த பூத் கமிட்டி கூட்டத்தை வச்சு அதை இப்ப அந்த வார் ரூம்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் அதை வச்சு இன்னைக்கும் ட்ரோல் செய்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து வணக்கம்
சார் வணக்கம். இன்னைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவருடைய பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காரு. இந்த சூழல்ல இதுக்கு முன்னாடி நடந்த சில நிகழ்வுகள் குறித்து உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது தாவேகாவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை அறிவிச்சிருக்காங்க. விஜய் யார் வந்து சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து இன்னைக்கு இன்னமும் ஒரு டாக் இருக்கு, தவெக அதிமுக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு.
அப்படின்னு தான் வந்து திரைமறைவு செய்திகள்லாம் அப்படிதான் வந்து இதுவாக இருக்குது. இன்ஃபேக்ட் எடப்பாடியார் கூட நேத்திக்கு வந்து அவருடைய ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருமித்த கருத்துடன் அதிமுகவின் தலைமையை ஏற்று திமுகவை அகற்ற வேண்டும் என்று ஒருமித்த கருத்துடன் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம், எங்களுடைய கூட்டணியிலே அவர்கள் சேரலாம். நேற்று கூட அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் வந்து
பிஜேபியை கழட்டி விட்டுட்டு விஜயோட கூட்டணி வைக்கலான்றது எடப்பாடியோடைய ஐடியாவா?
எடப்பாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியை நடத்துகின்ற ஒரு தலைவர். இது போல வந்து ஒரு ஒரு கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்ச சார், இது எல்லாரும் மக்களிடையே சென்று அடைந்திருக்கிறது. இன்றைக்கு பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு இதுல வருவார்ன்றது வந்து அது வந்து
ஏன் அந்த சந்தேகம் வருதுன்னா, அந்த கட்சியிலேயே ஒரு சீனியர் லீடர் சொல்றாரு தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்றாது.
அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய நம்ம நாட் அது அவருக்கு அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்கிறார்.
இல்ல கூட்டணி இருக்கும்போது நம்ம அப்படி பேச முடியாது இல்லையா?
நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் கொடுத்திருக்குது. அதை அவர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கார். அவர் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு, இது கட்சியின் கருத்து அல்ல, இது கட்சியின் இது, அது கட்சியின் கருத்தா இருந்தா நீங்க கேட்கறது ஒத்துக்கலாம்.
இல்லை
இது தனிப்பட்ட கருத்தா தான் இருக்கு, கட்சியின் இது இல்லை. கட்சியின் நிலைப்பாடு பொதுச் செயலாளர் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கார். edappadi palanisamy அவர்கள் மிகவும் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். அதனால் அதை வந்து அவர் சொன்ன கருத்தை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
தனிப்பட்ட இல்ல தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி திமுக ஆட்சியை யாராவது பாராட்டி பேசியிருந்தா அதிமுகவினர் ஏத்துப்பாங்களா?
அது
இதுக்கு முன்னாடி ஓபி ரவீந்திரநாத் ஒரு முறை முதலமைச்சரை பாராட்டி பேசினாருன்னு சொல்லி இதே கான்ட்ரவர்சி தான் வந்துச்சு.
அதாவதுங்க ஒரு தனிப்பட்ட நல்லது செய்தார்னா பாராட்டி இது பண்ணலாம், கட்சிக்கு வேறுபாடு இன்றி இதனால் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய திட்டம் இதை எதிர்கட்சியை வரவேற்றிருக்கிறாங்களே, பல்வேறு திட்டங்களை வரவேற்றிருக்கிறாங்களே. எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஆளுங்கட்சி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய திட்டங்கள் ஏதாவது அதை வரவேற்று பாராட்டி இருக்காங்களே.
இல்ல அது இல்ல, ஒருவர் ஒரு கட்சியில இருக்கும்போது அந்த கட்சி எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லிட்டு அது தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு அப்படின்னா அதை எப்படி நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
அதாவது இது வந்து ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எல்லோருமே இது பண்ணக்கூடிய ஒரு இயல்பான ஒரு இதுதான். மீண்டும் நான் சொல்கிறேன், எந்த நீங்க கேட்ட கேள்விக்கு இது கட்சியின் நிலைப்பாடு இது அல்ல, இது தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா சந்தேகம் வருது. இப்ப எடப்பாடியார் ஒரு பக்கம் விஜய்க்கு மறைமுக அழைப்பு கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் ஒரு சீனியர் லீடரை வச்சு இப்படி பேச வைக்கிறாரா? என்ன டிசம்பரோட பிஜேபி கழட்டி விடணும்.
அப்படியெல்லாம் ஒன்று சீனியர் லீடர் வச்சு பேச வைக்கிறாரெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து அது வந்து சும்மா எல்லாரும் ஒரு வதந்தியை தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இப்ப இருக்கக்கூடிய திமுகவினுடைய திமுக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பெண் அந்த அமைப்பு தான் எல்லாருக்கும் கண்டென்ட் கொடுத்து இது போல சொல்லி ஓட்டுங்கன்னு சொல்லி அந்த பெண் அந்த அமைப்பு தான் அதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு அவங்க வந்து இது பண்ணி பல்வேறு அழுத்தங்களுக்கு ஆளாகப்பட்டு பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அதுக்கு இது பண்ணி இது போல பண்ணிருக்காங்க.
அன்வர் ராஜா பேசுறதுக்கும் அந்த நிறுவனம் தான் காரணமா?
நிச்சயமாக நிச்சயமாக ஏங்க அவரு அதாவது அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறது பூதாகரமா எடுத்து பண்றதுக்கு இது போல பெண் நிறுவனம் தான் காரணம்.
என்ன சார், அதிமுக ஒரு மூத்த தலைவர் அவரை வந்து
ஏங்க எடப்ப இல்ல உதா உதாரணத்துக்கு நேற்றுக்கு edappadi palanisamy அவர்கள் பேசினதை எப்பயோ பேசி இது பண்ண, அதாவது அமித்ஷா வந்திருக்கிறப்ப அவர் பேசின அந்த வீடியோவை எடிட் சேர்ந்து கட் பண்ணி நேற்றுக்கு முழுக்க சமூக வலைதளங்களை அது போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல அவர் சொன்ன கருத்து கேட்கிறேன் நான், அவர் பேசலைன்னா இது யாரும் பேச போறது.
இது அவருடைய ஒரு கருத்து அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பெருசா பூதாகரமா அதை வச்சு பெரிய ஒரு இதா விவாத பொருளா அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறதுன்றது அது பெண் நிறுவனம் செய்யக்கூடிய அவங்களுடைய ஒரு இதா தான் நான் பாக்குறேன். நான் வந்து
ஓகே சார், இப்போ நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டியில சொல்றாரு, அதிமுகவினுடைய அறுபது சதவீத வாக்குகள் எங்களுக்கு வந்துருச்சு.
இது நகைப்புக்குரியதுதான் இருக்கு. அதாவது ஆஹ் அவரு பேட்டியை நானும் பார்த்தேன். அவர் சொல்றதை பார்த்தோன்னா ஆஹ் ஏறத்தாழ முப்பத்தைந்து சதவீதம் இவங்களுக்கு வரும், இப்போ வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வந்துருச்சு, போக போக இன்னொரு பத்து சதவீதம் வந்து முப்பத்தைந்து சதவீதம் இவங்களுக்கு வந்துரும்னு. அப்ப அதிமுக வந்து அப்ப இவங்களோட கம்மியா வரும்ன்றீங்களா? இந்த தமிழ்நாட்டை ஏறத்தாழ இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் ஆண்ட ஒரு கட்சி அப்படி கீழ்நிலைக்கு போயிடுமா, இவங்க மேல்நிலைக்கு வந்துருவாங்களா? இது வந்து நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அவங்களுடைய ஒரு அதாவது ஓவர் கான்பிடன்ஸ், அவங்களுடைய ஒரு ஒரு ட்ரீம் அப்படின்னு ஒரு கனவா இருக்கலாம். பட் வரக்கூடிய தேர்தல்கள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்குதுன்னா ஒரு நான்கு முனை போட்டியாகத்தான், அதுல கூட சர்ச்சை வந்துட்டு இருக்குது, மூணு நான்கு முனை போட்டி இல்ல மூன்று முனை போட்டின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு முனை போட்டியா தான் களத்துல இருக்குது. அந்த நான்கு முனை போட்டியில யார் முப்பத்தைந்து சதவீதம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்சி. அதாவது இப்ப எல்லாருமே முன்ன வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதம் இல்ல ஒரு நாற்பத்தி ஏழு ஐம்பது அப்படின்ற ஒரு காலகட்டம் போய் இப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து தொட்டாங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பாக்குறப்ப இரண்டு பேருக்கு மாபெரும் கட்சிகள் அதிமுக, திமுக, அதுக்கு அடுத்துதான் மற்றதெல்லாம் வந்து இதுவாகும்.
திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு சொல்றாரு விஜய்.
அது திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்றது ஏன் எந்த அடிப்படையில் அப்படி சொல்லியிருக்காருன்னா, திமுக அவங்களுக்கு தான் இதை கண்டு ஒரு அச்சம் வந்திருக்குது. அதிமுகவுக்கு அச்சமே கிடையாது. ஏன்னா அவர் பிரிக்கக்கூடிய ஓட்டுக்கள் பார்த்தீங்கன்னா தவெக இந்த மொத்த மைனாரிட்டி ஓட்டை தான் அவர் வந்து டார்கெட் பண்ணி அதுதான் அங்கே போகப்படும். மைனாரிட்டின்னு அந்த கிறிஸ்துவ கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் அவங்களுடைய வாக்கு வந்து திமுகலேருந்து பிரித்து தாவேக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் அவர் தேர்தலில் நிக்கல, எல்லாமே வந்து ஒரு ஹேஷியமா தான் இருந்துட்டு இருக்குது. தேர்தலில் இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
மாநாட்டுல அவ்வளவு கூட்டம் வந்துச்சு.
எங்க கூட்டங்கள்லாம் ரசிகர்கள் கூட்டங்க. அதாவது இதே கூட்டம் தான் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசனுக்கு இதே போலதான் வந்துட்டு இருந்துச்சு. கமலஹாசனுக்கு இதே போலதான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அவரு வந்துடுவாரு, இது பண்ணிடுவாரு, இவ்வளவு பர்சன்ட். ஆனா கள நிலவரம் என்ன, அவர் எடுத்த வாக்கு சதவீதம் என்னன்றது ஊருக்கே தெரியும். அதே போல இப்ப இவர் வந்து இன்னும் வந்து நிரூபிக்கப்படவில்லை. இவருடைய கட்சி வந்து எவ்வளவு சதவீதம் வாக்கு வருது, மக்கள் எவ்வளவு இது பண்ணி இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. இப்பொழுதுதான் தேர்தலை சந்திக்கிறார். இது வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க, எல்லாரும் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கிறார். இப்ப இளைஞர்கள் மத்தியில குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அந்த முதல் டைம் வாக்கு ஓட்டர்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அவங்க வந்து சில பேர் வந்து விஜய் ஒரு ரசிகர்களாக தான் பார்க்கறாங்க. விஜய் வந்து ஒரு சினிமா நடிகராக தான் பார்க்கறாங்க. அந்த ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவர்களா தான் விஜய்
இல்ல விஜய் போற இடத்துக்குலாம் அந்த கட்சி துண்டை போட்டுக்கிட்டு கட்சி பாட்டோட வராங்க. நீங்க எப்படி அவங்கள ரசிகர்கள்னு மட்டும் சொல்லிட முடியும்?
எங்க ரசிகர்கள் கூட்டமாக தாங்க நான் பார்க்கிறேன் இதை வந்து. அதாவது எல்லோரும் அதுல பாதி பேருக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய முதல் நிலை வாக்காளர்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஓட்டு கேம்ப் எல்லாம் நடத்துவாங்க. அதுல போய்
அவங்க ஓட்டர் ஐடி அடிப்படையா வச்சு ஒரு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டோம்னு சொல்றாங்க.
எங்க அப்படின்னா ஏன் அவர் பயப்படுறாரு? ஒரு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டோம்னு சொன்னா ஏன் பயப்படுறாரு?
அவர் பயப்படலையே, தனியா நிக்கிறேன்னு தானே சொல்றாரு.
இன்னும் அடிப்படை எங்க தனியா நிக்கட்டுங்க, வரவேற்கிறேன். அது தனியா
நீங்க தான் ஒருமித்த கட்சிகள்லாம் வரணும்னு அதிமுக தான் சொல்றாங்க.
கண்டிப்பா அது வந்து எடப்பாடியார் சொல்லியிருக்கார், அவர் நிக்கட்டும், கண்டிப்பா நிக்கட்டும். ஆனால் அவரு வந்து இப்ப வந்து அதாவது ஓவர் கான்பிடன்ஸா அவர் வந்து எடுத்த உடனே வந்து முதலமைச்சர் அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு பிராக்டிக்கலா யோசிச்சோம்னாக்கா அது வந்து அது செயல்பாடுக்கு வருமானது மிகப்பெரிய கேள்விக்குறி. உதாரணத்துக்கு சொல்றேன்னா, மிகப்பெரிய ஆள் ஆளுமை இருந்தார்கள் கலைஞரும் ஜெயலலிதா அம்மையாரும். அப்ப இருக்கிறப்ப விஜயகாந்த் அவர் அந்த பீரியட்லயே அவர் வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு அப்ப கலைஞரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதிமுக ஜெயலலிதாவும் இவருடைய கூட்டணி வரணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பவே அவருக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வரவே இல்லை.
அவர் வந்து முதல் தர தேர்தலில் போட்டி இது பண்றப்ப அவருக்கு வந்த வாக்கு சதவீதம்
இன்னைக்கு அந்த ரெண்டு ஆளுமைகளும் இல்லையே.
ஏங்க ரெண்டு ஆளுமை இல்லைன்னா கூட அதுதான் நான் சொல்லுவேன், அந்த ரெண்டு ஆளுமை இல்லைன்னா இப்ப வந்து உடனே அந்த விஜயகாந்துக்கு அந்த ஆளுமை இருக்கிற சமயத்தில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இப்ப வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? இப்ப விஜய் தாவாக்கா என்ன சொல்றாரு, எங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வருதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு நரேட்டிவ் தான் செட் பண்ணிருக்காங்களே, அது வந்து இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. களத்துல போய் நிரூபணம் பண்ண பண்ணணும், அது பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் பூத் கமிட்டி எவ்வளவு பேருங்க அமைச்சிருக்காங்க விஜய் கட்சியில? யாருங்க பூத்?
மாநாடே போட்டாங்களே, பூத் கமிட்டி மாநாடே போட்டாங்க.
ஏங்க மாநாடு போடுறதுன்னா பூத் கமிட்டியில இன்னைக்கு இது பண்ணிருக்காங்களா? இன்னைக்கு எடப்பாடியார் அதிமுக கட்சி பூத் கமிட்டி எல்லாம் போட்டு இப்ப தேர்தல் பிரச்சாரம் இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிட்டார். அதாவது மக்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு முழக்கத்துடன் இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டார். யாரும் இன்னைக்கு பண்ணல, ஒரு கிளீனா ஆரம்பிச்சு அந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணி களத்துல இருந்து ஏங்க ஓர இது ரெண்டு வித்தியாசம்.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஸ்டாலினும் ஆரம்பிச்சிட்டாரு ஆல்ரெடி.
மக்கள் மீது அக்கறை இருக்குதுங்களா இந்த திமுகக்கு? அவங்க வந்து அணியா தான் இருக்காங்க. ஓர் அணியில் தமிழ்நாடு போட்டு எல்லாம் கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. ஓர் அணியா இருந்துகிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாத்தலாம், எப்படி ஊழல் பண்ணலாம், எப்படி வந்து இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், அதுல ஓர் அணியா இருந்துகிட்டு மக்களை ஏமாத்தத்துல தான் இருக்காங்களே ஒழிய மக்கள் மீது அக்கறையா இருக்கிறது வந்து அதிமுக. அதனால்தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்டெடுப்போம், மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்கிறதுனால தான் அவர் இது போல வச்சிருக்காங்க. இது ஓரணி ஈரணிலாம் அதெல்லாம் வந்து கொள்ளை அடிக்கிறதுக்கு ஓர் அணியா இருக்கிறாங்க. எல்லாரும் ஓர் அணியா கொள்ளை அடிக்கிறதுக்கும் மக்களை ஏமாத்துறதுக்கும் மக்கள் மீது விவசாயிகள் மீது குண்டர் சத்தம் போடுறதுக்கும் தான் ஓர் அணியா இருக்கிறாங்க. இதுதான் நான் பார்த்துட்டு இருக்குது.
ஓகே, அதே நேரத்தில் விஜய் அவருடைய செயற்குழு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், சுய லாபத்துக்காக பாஜகவோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் திமுகவோ அதிமுகவோ இல்லைன்னு அதிமுகவையும் டச் பண்ணார். அதுக்கு கூட edappadi palanisamy அவர்கள் ரியாக்ட் பண்ணலையே.
எங்க இது அவருடைய ஒரு கட்சி கட்சி தலைவர், அது கூட எடப்பாடியார் பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டப்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அவருடைய ஒரு கட்சி அவர் நிலைப்பாடு எடுத்து சொல்றதுக்கு அவருக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது.
அதிமுக சொல்றாருல, அதனால தானே கேட்கிறாங்க.
எங்க அதிமுக அவங்க
அதிமுக இப்ப என்ன சொன்னாலும் அவங்க நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துருவாங்களா?
எங்க அதிமுக அவர் வந்து அவங்களுடைய கட்சி, அது போல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிமுகவை பத்தி விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு கட்சி தலைவருக்கு இன்னொரு கட்சியை போன்று ஒரு விமர்சனம் வைப்பதற்கு அவருக்கு எல்லாம் இருக்கு. அந்த விமர்சனத்தை விமர்சனமா பார்க்கணுமே ஒழிய அதுல நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அரசியல் செய்து இது பண்றதுக்கு இது வந்து திமுக கிடையாது. எடப்பாடியார் வந்து திமுக கட்சி போல எல்லாத்துலயும் அரசியல் செய்யணும்ன்றது இல்லை. அரசியல் அரசியலா பார்த்து அந்த விமர்சனத்தை அவர் வந்து இது பண்ணி எல்லா கட்சிக்காரும் விமர்சனம் வைப்பாங்க.
இல்ல, அண்ணாமலை பேசினப்ப கோவப்பட்டு கூட்டணியில இருந்தே வெளியே வந்தாங்கல்ல.
எங்க அண்ணாமலை ஒரு அண்ணாமலை யாரை பத்தி பேசினாரு?
இப்ப விஜய் பேசும்போது
அண்ணாவை பத்தியும் ஜெயலலிதாவை பற்றியும் அந்த கட்சியினுடைய அந்த ஸ்தாபனரான அண்ணாவை பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் அவர் ஒரு தப்பா ஒரு இது பேசினாங்க. அப்படி இருக்கப்ப யாரும் அந்த கட்சியினுடைய ஒரு ஃபவுண்ட்
அண்ணாவும் அண்ணா பெயரால் எம்ஜிஆர் உருவாக்கி ஜெயலலிதா வழிநடத்தி அந்த கட்சி எதுன்னு இன்னைக்கு சொல்றாரு. நீங்க எல்லாம் ஒரு அரசியல் லாபத்துக்காக அதிமுக நேரடியா கூட்டணி வைக்கிறாங்க.
எங்க அவர் அண்ணா அண்ணாவை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் அவர் வந்து தவறாக பேசியதற்கால தான் அது வந்து தொண்டர்கள் வந்து யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் வந்து அப்ப வந்து அந்த இதுல இருந்து எல்லாரும் வெளியே வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அண்ணாமலை இல்லை, இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், அண்ணாமலை இருக்கிறார். அவர் வந்து கட்சி பதவியில இல்லை, அவர் மாநில தலைவரா இல்லை, அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்கார். இப்ப வந்து அமித்ஷாவே சொல்லியிருக்காங்க, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றார், டெல்லியில அமித்ஷா அவங்க சொல்றதுதான் வந்து ஃபைனல், வேற யாரும் இங்க இருக்கக்கூடிய சொல்றவங்களும் எதுவும் கிடையாது. அமித்ஷாவே தெள்ள தெளிவாக ஏப்ரல் மாதத்திலே அதிமுக தலைமையில தான் கூட்டணி, எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லின பிறகு மீண்டும் குழப்பம் எதற்கு? இது குழப்பம் வருப்பதெல்லாம் இந்த வார் ரூம்ல இருக்கக்கூடிய அவருடைய இந்த வார் ரூம் இருக்கக்கூடிய அந்த அவங்க தான் இந்த குழப்பத்தை பண்ணிட்டு இப்பவும் அவங்க வந்து ஒரு பிஜேபியினுடைய ஒரு இதுக்கு யாரும் செவி சாய்க்கவில்லை.
இன்னும் வார் ரூம் இருக்கா பிஜேபியில?
இன்னும் வார் ரூம் இருக்கு, இன்னும் வார் ரூம் இருக்கு. நேற்றுக்கு நடந்த அந்த பிஜேபி கூட்டத்துல அந்த பூத் கமிட்டி கூட்டத்தை வச்சு அதை இப்ப அந்த வார் ரூம்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் அதை வச்சு இன்னைக்கும் ட்ரோல் செய்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ஒரு கட்சி கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும். நிச்சயமாக அமித்ஷாவும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இது குறித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து அவர் கட்டுக்கோப்பாக வருவார். அது வந்து போக வரக்கூடிய ஒரு சில நாட்களிலே இது மீண்டும் தனது கட்டுப்பாட்டுக்குள் நயினார் நாகேந்திரன் கொண்டு வருவார் என்பதுதான் தெரிகிறது.
ஆதவ அர்ஜுனோட பேட்டியில இன்னொரு விஷயத்தையும் அவர் கன்வே பண்றாரு. அதிமுகவினுடைய ஓட்டுகள், அதாவது ஜெயலலிதா எடுத்த நிலைப்பாடு பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற அந்த இடத்துல இருந்து edappadi palanisamy இறங்கி வந்ததுனால அங்க இருக்கிறவங்க கூட இன்னைக்கு தவெக பக்கம் வர தொடங்கிட்டாங்க. அதிமுக வாக்குகள் தவெகவை நோக்கி வருதுங்கிறத இன்டைரக்டா சொல்றாரு அவர்.
அது இல்லைங்க, அப்படி கிடையவே கிடையாது. அதிமுக அதாவது ஒரு ஓட் பேங்க் அப்படின்றது அதிமுகவுடைய ஒரு கோர் ஓட் பேங்க் அப்படியே தான் இருக்கு. இன்ஃபேக்ட் ஏறி இருக்குது. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அதிமுகவுடைய வாக்கு வங்கி உயர்ந்து இருக்கிறது, திமுகவுடைய வாக்கு வங்கி சரிந்து இருக்கிறது. அதனால்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக வந்து அவங்க இதுல எல்லாருக்கும் சொல்லியிருக்குன்னா வீடு வீடா போய் நீங்க போய் மெம்பரை சேரு மெம்பரை சேருன்னு சொல்லி சொல்லியிருக்கிறதுனா அவங்களுடைய திமுகவுடைய வாக்கு சரிந்திருக்கிறது, அந்த வாக்காளர்கள் சரிந்திருக்கிறார்கள். அதிமுக அந்த கோர் பேங்க் அப்படியே தான் இருந்துட்டு இருக்குது. இளைஞர்கள் போறதா அந்த தவெக போறதா இருந்தா ஏங்க திரு எடப்பாடியாருடைய அந்த ஏழு புள்ளி ஐந்து அந்த அந்த ரிசர்வேஷனுக்கு இன்னைக்கு ஆதரித்து எடப்பாடியார் ஆதரித்து பல்வேறு மாணவர்கள் பல்வேறு இளைஞர்கள் எடப்பாடியாரை வாழ்த்துறாங்க. இன்னைக்கு வந்து இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு நான்கு நாட்களுக்கு முன்ன நாலு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள் அவர்கள் எடப்பாடியாரை சந்தித்து அவங்களுடைய தங்கக்கூடிய அந்த விடுதிகள்ல வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த விடுதி பல்வேறு முறை புகார்,
இன்னைக்கு தான் முதலமைச்சர் பேர் மாத்தி அறிவிச்சிருக்காரு, சமூக நீதி விடுதிகள்னு பேர் மாத்த சொல்லியிருக்காரு.
அந்த இது விடுதியில இன்னும் ஒழுங்கான ஒரு இதுவே இல்லைன்னு கட்டமைப்பு இல்லை, விடுதியில அடிப்படை வசதிகள் இல்லை, இவங்க எவ்வளவு முறை புகார் கொடுத்தும் சரி செய்யலைன்னு எடப்பாடியார் கிட்ட வந்து முறையிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அந்த ஏழு புள்ளி ஐந்து பர்சன்ட் அந்த ரிசர்வேஷனுக்கு வந்து எல்லாரும் பாராட்டி எல்லாரும் அதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இளைஞர்களுடைய வாக்கு நிச்சயமாக அதிமுக பக்கம்தான் செல்லும். நான் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க வந்து ஒரு சினிமாவின் தாக்கத்தால், சினிமாவின் மோகத்தால் ஒரு விஜயை வந்து பார்த்து அவங்க இன்னைக்கும் நான் சொல்றேன், திரு விஜய் அவர்கள் சினிமாவில ஹீரோ ஒத்துக்கிறோம், நானே ஒத்துக்கிறேன், நானும் ஒரு விஜய் ரசிகர் தான், நானே ஒத்துக்கிறேன். அவர் வந்து ஒரு சினிமாவில ஹீரோவா மக்கள் எல்லாரும் அவரை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அரசியல்ல அவர் இன்னும் ஹீரோவாக வரவில்லை. இவங்க கட்சிக்காரங்க, நாம எந்த கட்சிக்காரனும் அப்படிதாங்க பார்ப்பாங்க. இப்ப நானே தாவாக்கால உதாரணத்தை தாவாக்கால நானே சேர்ந்தேன்னா நானும் ஹீரோவா தான் பார்ப்பேன். எல்லா கட்சிக்காரர்களும் அவங்கவுங்க கட்சியினுடைய தலைவரை ஹீரோவாக தான் பார்ப்பார்கள். நான் சிறு வயதில எம்ஜிஆரை ஹீரோவாக பார்த்து இன்னைக்கும் அவர் மறைந்தாலும் என்னுடைய ஹீரோ, என்னுடைய மென்டார் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்னுடைய இதாக இருந்துட்டு. அது என்றென்றைக்கும் அது அழியாத அந்த ஹீரோன்றது. அவங்க இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து ஹீரோவா பார்த்து அவரை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய கட்சியினுடைய அந்த கட்சிக்கே உண்டான ஒரு தலைவரை வந்து எல்லாரும் ஹீரோவா தான் பார்ப்பாங்க. ஆனால் அவர் இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஜஸ்ட் நாவிஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தை, அவர் இப்பதான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறார். எங்க எவ்வளோ மக்கள் பிரச்சனைக்கோசரம் அவர் எவ்வளவு போராட்டம் நடத்திருக்காருங்க. பரந்தூர் ஒண்ணு சொல்லியிருக்கலாம், பரந்தூர் கோசம் போய் இது பண்ணிட்டு இருந்தார்.
பரந்தூர்ல நீங்க அதிமுக தரப்பு கூட பரந்தூர்ல உறுதியா நிக்கலன்ற விஷயம் இருக்குல்ல.
இல்லைங்க, பரந்தூர்ல அதிமுக அவர்லாம் அறிக்கையெல்லாம் விட்டு எல்லாம் இது பண்ணிருக்காரு.
இல்ல அறிக்கை விட்டா போதுமா?
எங்க ரியாலிட்டி பார்க்கணும், ரியாலிட்டி அதை வந்து பண்ண இது திமுக ஆட்சியில எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சு டெண்டர் விட்டு இன்னைக்கு வந்து இது பண்ணக்கூடிய இதுல ஆரம்பிக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கு.
எதிர்கட்சி தலைவர் அவர்
அதுக்கு எதிர்ப்பு ஆரம்ப கட்டத்துல எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
பத்தாயிரம் ஓட்டு தானே அப்படின்னு பாக்குறாங்களா அதிமுக?
அப்படியெல்லாம் பார்க்கறது எதிர்ப்பெல்லாம் தெரிவித்து இது பண்ணிருக்கிறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவர் ஏன் மேல்மாக்கு ஏன் போகல? இவர் வந்து விஜய் இவ்வளவு தூரம் ஏங்க இவ்வளவு தூரம் விஜய் வந்து விவசாயிகள் விவசாயிகள் ஏன் மேல்மாக்கு ஏன் போகல?
அதுக்குதான் தீர்மானம் போட்டிருக்காரு.
மேல்மாக்கு போய் அவங்களும் விவசாயிகள் தானே, அப்பயும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் என்னத்துக்கு? அப்ப எல்லா விவசாயிகளும் பார்க்க வேண்டியது தானே. அப்ப அதே போல முதல்வர் வந்து இப்ப வந்து விவசாயிகள் வந்து அவர் வந்து ஒரு போட்டோ ஷூட் எடுத்து எல்லாம் இது பண்ணிருக்கிறாங்க, அப்பெல்லாம் ஏன் குரல் கொடுக்கல? எதுலையுமே விஜய் வந்து திரு விஜய் கொஞ்சம் லேட்டா தான் ஆரம்பிக்கிறார். மக்கள் பிரச்சனைக்கோசம் என்ன குரல் கொடுத்துருக்காங்க?
கட்சியை ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது, அவரை இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க. பிரதான எதிர்கட்சியான அதிமுகவெல்லாம் கேட்கணும் இந்த கேள்வியை.
எங்க அதிமுக எதிர்கட்சியாக தன்னுடைய பணியை செய்து கொண்டுதான் இருக்கு, சிறப்பாக செய்து கொண்டுதான் இருக்குது. மக்கள் அதனால்தான் அதிமுக பக்கம் இன்றைக்கு சாய்ந்திருக்கிறார்கள். மக்கள் என்ன முடிவு எடுத்தாருன்னா, எங்களுக்கு எந்த நிதியும் வேண்டாம், எங்களுக்கு சாமி இருந்தா போதும், சாமியை நாங்க வணங்குறோம் அப்படின்னாங்க. உங்க புரிதலுக்கே விட்டுறேன், நான் சொல்லக்கூடிய நிதி யாரு, நான் சொல்லக்கூடிய சாமி யாரு, மக்களுடைய புரிதலுக்கே நான் விட்டுறேன். அதை வந்து மக்கள் தெல்ல தெளிவா இருக்கான். இந்த இந்த வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல அவங்க எவ்வளோ ரூபா கொடுத்து எவ்வளோ இதை கொடுத்து இருந்தாலும் மக்கள் முடிவு எடுத்து விட்டால் எங்களுக்கு எந்த விதமான நிதி நிதி வேண்டாம், எங்களுக்கு சாமி தான் வேண்டும், சாமியை வணங்க தொடங்கி விட்டார்கள்.
தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியெல்லாம் கிடைச்சாதானே நீங்க திட்டங்களை செயல்படுத்த முடியும்.
எங்க அதாவது சாமி தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. சாமியை வணங்கினாலே நிதி ஆட்டோமேட்டிக்கா வந்துட போகுது. அதான் நான் குறிப்பிட்ட இந்த நிதி வந்து பொருளாதார நிதி, முன்ன குறிப்பிட்ட நிதி வந்து வேற நிதி, அது வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ அதனால மக்கள் தெள்ள தெளிவா முடிவெடுத்து விட்டார்கள். சாமியை வணங்குவோம், சாமியை தான் அவர்கள் எல்லோரும் போற்றுகிறார்கள். edappadi palanisamy யை தான் நான் குறிப்பிடுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.